செய்வினை அப்படிங்கிறது வந்து ஏவி விடுறது. நீங்கள் யாருக்காவது நீங்கள் எங்கள் மூலியமாக தான் வந்து ஏவி விட முடியும். அது என்ன அப்படின்னா, இப்போ உங்களுக்கு யாராவது கெடுதல் பண்ணிட்டாங்க அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு வந்து நீங்கள் கெடுதல் பண்ணுறது வந்து செய்வினை மூலியமாக, மாந்திரீக மூலியமாக கெட்டதை ஏவி விட்டு நீங்கள் நினைத்ததை அவங்கள வந்து பழி வாங்குறது தான் வந்து இந்த மாந்திரீக வழியில் செய்வினை அப்படிங்கிறது. உங்களுக்கு யாராவது செய்வினை வச்சுட்டாங்க, அவங்களுக்கு திரும்ப செய்வினை வைக்கணும்னாலும் நீங்கள் வந்து மாந்திரீக வழியில் செய்வினை வைக்கலாம். இல்லைன்னா எங்கள் குடும்பத்தில் மற்றவங்கள் சில நபர்கள் வந்து இருப்பது எங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு நினைக்கிறவங்களும் செய்வினை மூலியமாக அவங்கள வந்து அந்த குடும்பத்திலேருந்து பிரிக்கவும் முடியும். செய்வினை அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து செயற்கையாக ஒரு காரியத்தை ஒரு குடும்பத்துக்குள்ளே திணிக்கிறது, செயற்கையாக நம்ம வந்து திணிக்கிறது, நல்லா ஒரு சூழலை வந்து நம்ம மாற்றி அமைக்கிறது. அவங்க உங் அதாவது உங்களுடைய கோரிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒரு சூழலை வந்து நம்ம மாற்றி அமைக்கிறது. இதுவே உங்ககிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பாங்க, உங்கள் பணத்தை திருப்பி கொடுக்காம இருப்பாங்க. ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ், எந்த ஒரு ரிப்ளையுமே கரெக்டாக அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. அது அவங்களுக்கும் நீங்கள் செய்வினை வைத்து அவங்க மனம் மாறி அந்த பணத்தை வந்து அவங்க கையால் உங்களுக்கு கொடுத்துடணும். அதையும் வந்து செய்வினை மூலியமாக எடுத்து செய்ய முடியும். உங்களுக்கு பிடிக்காத நபருக்கு வந்து நீங்கள் வந்து செய்வினை வைக்கலாம். சரி, ஓகே. இந்த செய்வினை செய்வினை அப்படின்னா என்ன, அது என்ன, அதோட அர்த்தம், அதனால என்ன நடக்கும், அது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் ஒரு நபரை வந்து எப்படி வேணாலும் துன்புறுத்தலாம், அல்லைனா அந்த இடத்துலேருந்து காலி பண்ண வைக்கலாம், அப்புறப்படுத்தலாம். இந்த மாதிரி உங்களுடைய கோரிக்கைப்படி அந்த விஷயங்கள் செய்து கொடுக்கறது தான் வந்து செய்வினை. அதாவது மாந்திரிகர்களான நாங்கள் செய்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அபிப்பிராயங்கள் இருக்கும். ஒவ்வொரு சூழலில் இருந்து எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பீங்க. ஓகே, நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படிங்கிறது நாங்கள் எங்கள் பூஜை மூலியமாக உங்கள் கோரிக்கை எதுனாலும் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இதில் வந்து இந்த செய்வினைக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, இந்த மாதிரி எனக்கு நடத்தி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அந்த கோரிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த கோரிக்கையை வந்து நாங்கள் பூஜை மூலியமாக ஏவி விட்டு அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவோம். இப்போ எங்கள் காலச்சக்கரத்தில் வந்து உங்களுக்கு பன்னெண்டு நாள்லையே வந்து உங்களுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அது வந்து ஹை பவர். அந்த ஹை பவரில் பன்னெண்டு நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் அப்படிம்போம். அதாவது செய்வினை பொறுத்த வரைக்கும்.
ஆனால் நீங்கள் கேட்கக்கூடியது மெயின் டார்கெட், அந்த நபரே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு டார்கெட் வைப்பீங்க. இப்போ ஒரு செய்வினை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் செய்கிறீங்கன்னா ஒரு மாதத்துலேயும் ரிசல்ட் வரும். நீங்கள் நினச்ச மாதிரி அந்த நபர் அந்த இடத்துல இல்லாமல் போவாங்க. இல்லை ரெண்டு மாதத்துலேயும் ரிசல்ட் வரும், அந்த நபர் அந்த இடத்துல இல்லாமல் இருக்கலாம். மூணு மாதத்துலேயும் ரிசல்ட் வரும். இல்லை ஆறு மாதத்துக்குள்ளேயும் ரிசல்ட் வரும். இல்லைன்னா மேக்ஸிமம் பத்து மாதத்துலேயும் ரிசல்ட் வரும் நீங்கள் நினைக்கிற மாதிரி. அப்போ ஏன் ஒரு மாதத்துலேயும் நடக்குது, கு கரெக்டாக எனக்கு துல்லியமாக எந்த மாதத்தில் நான் நினச்சது நடக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு நல்லா சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நபர்கிட்ட நீங்கள் வந்து அதிகமாக கான்டாக்டில் இருந்தீங்க அப்படின்னா திடீர்னு அந்த இடத்துல இருந்து அவங்கள அப்புறப்படுத்துறது அப்படின்னா அதுக்கு ஒன்றா பூஜை ஹெவியாக இருக்கணும். ஹெவியாக இருந்தால் ஒரு மாதம் இல்லை இரண்டு மாதத்தில் கண்டிப்பாக அது நடக்கும். அது வந்து ஹை பவர். ஒரு மீடியமாக நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு மூணு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாதத்தில் நடக்கும் நீங்கள் நினைக்கக்கூடியது. ஆனால் பன்னெண்டாவது நாள்லேயே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நாங்கள் சொல்கிறோம். அது என்ன ரிசல்ட் அப்படின்னா, அந்த நபர் வந்து அங்கேருந்து அப்புறப்போ படுத்துவதற்குண்டான முதல் பிளவு வந்து அந்த இடத்துல பன்னெண்டாவது நாள் உங்களுக்கு காட்டும். அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு காட்டும். அப்புறமா ஒரு எண்ட் ஆஃப் the time, ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய பவரில் தான் அது பர்ஸ்ட் ஆகி அந்த நபர் வந்து அந்த இடத்துல இருந்தே போகக்கூடிய சூழல் உருவாகும். இது பொதுவாக செய்வினைனாலே வந்துட்டு இப்படித்தான் நகரும். ஒரு விஷயத்தை வந்து ஒரு மாதத்துலேயே நடத்தி கொடு நடத்திவிடும், இல்லை ரெண்டு மாதத்துலேயும் நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையை நடத்தி கொடுக்கும், இல்லை மூணு மாதத்துல இல்லை பத்து மாதம் வரைக்கும் இருக்குங்க. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இப்போ பன்னெண்டாவது நாள் நாங்கள் காலச்சக்கரத்தில் வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பன்னெண்டாவது நாள் அப்படியே பர்ஸ்டாகி அந்த நபர் அந்த இடத்துலேருந்து ஓ ஓடி போயிடுவாங்க அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப திங்க் பண்ணுறீங்க. செய்வினை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. எந்த இடத்துல செய்வினைனாலும் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம், மேக்ஸிமம் ஆறு மாதம் ஆனதுக்கு அப்புறம்தான் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டே கிடைக்கும். அது வந்து எந்த இடத்துல செய்வினை நீங்கள் வச்சாலும் அதுதான் எக்ஸாக்ட், அப்போ தான் நடக்கும். என்ன இங்கே காலச்சக்கரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்வினை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சைடு எஃபெக்ட் கிடையாது. அது ஒரு ப்ளஸ்ஸு. ரெண்டாவது ப்ளஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கேட்ட கோரிக்கை பன்னெண்டாவது நாளில் காட்ட ஆரம்பிச்சிடும், ஒவ்வொன்றா காட்ட ஆரம்பிக்கும். நடக்கிறத அது அந்த நபர் வந்து அந்த இடத்துல பிளவுபட்டு போகிறத வந்து அந்த முதல் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அந்த பன்னெண்டாவது நாள்லேருந்து உங்களுக்கு இண்டிகேஷன் கொடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் ஒரு மாதத்துலேயும் போயிடலாம், ரெண்டு மாதத்துலேயும் போயிடலாம். அது எதன் அடிப்படையில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை பவருக்கு தகுந்த மாதிரியும் இருக்குங்க. அந்த பூஜை பவருக்கு தகுந்த மாதிரி தான் வந்து அந்த ஒரு மாதத்துலையா இல்லை ரெண்டு மாதத்துலையா மூணு மாதத்துலையான்ட்டுலாம் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, எங்கேயுமே வந்து செய்வினை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாத கணக்கில் தான் வந்து அந்த நபருக்கு வந்து நீங்கள் கேட்ட கோரிக்கை வந்து போய் சேர்ந்து அந்த நபர் அந்த இடத்துல இல்லாமல் வெளியே போயிடுவாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் சொன்ன டைமுக்கே எனக்கு இத்தனை பத்து நாளில் நடக்கணும், ஒரு நாளில் நடக்கணும், ரெண்டு நாள்னால் இதுக்கெல்லாம் நீங்கள் எங்கே தெரியுங்களா போகணும்? ஒரு பெ சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலெலாம் வந்து கிராமத்தில் இருக்குங்க. சும்மா சாதாரண ஒரு கற்கோயில் சின்னதாக ஒரு சிலையாக தான் இருக்கும். அந்த மாதிரி சாமிகள் நிறைய சக்தி வாய்ந்த சாமிகள் இருக்குது. இல்லை காவல் தெய்வங்கள் எவ்வளவோ கிராமத்து கோயில்களில் இருக்குது. அங்கெல்லாம் போனீங்கன்னா காசெல்லாம் வெட்டி நீங்கள் போட்டிங்கன்னு வைங்க, அடுத்த செகண்டே நீங்கள் நினைக்கிற கோரிக்கை நடக்கும். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல சைடு எஃபெக்ட்டு நேரடியாக வந்து தாக்கும். அதே சமயத்தில் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வந்து உங்கள் வயித்தெரிச்சலோட ஒரு மண்ணை தூவி வாரி ஒருத்தவங்களை போடுறீங்க, ஒருத்தவங்களை பார்த்து அப்படி போட்டதும் அவங்க கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு போய் சேரும். ஆனால் திருப்ப உங்களுக்கும் அடிக்கும். அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ வேகத்தை எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் அந்த வலியை வந்து திருப்பி வாங்குவீங்க. அது ஒன்று இருக்குது. அது நீங்களாக பண்ணிக்கிறதுனா அப்படி போய் பண்ணலாம். இல்லை மாந்திரிகர் மூலியமாக தான் ஒரு செய்வினை ஒரு நபரை ஒரு இடத்துல இருந்து அப்புறப்படுத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இந்த இந்த டைமிங்கில் தான் நீங்கள் திங்க் பண்ணி செய்ய முடியும். என்ன நம்மக்கிட்ட அந்த பன்னெண்டாவது நாள்லேருந்து அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட், அந்த நபர் அந்த இடத்துலேருந்து அப்புறம் போகிறதுக்கு பிளவுபடக்கூடிய ஸ்டார்டிங் டைம் வந்து நம்மக்கிட்ட பன்னெண்டாவது நாள்லேருந்து உங்களுக்கு கொடுத்துரும். அந்த பவர் வந்து உங்ககிட்ட காட்டும். நீங்கள் மற்ற இடங்களில் போனீங்கன்னா குத்து மதிப்பாக ரெண்டு மூணு மாதம் வெயிட் பண்ணணும், அந்த நபருக்கு என்ன ஆகுது ஏதாகுது அப்படிங்கிறத ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்கிறதுக்கு. ஒவ்வொருத்தங்களுக்கு ஆறு மாதம் கூட இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அந்த நபர் நீங்கள் செய்து வைத்த அந்த நபருக்கு என்ன ஆச்சு, நீங்கள் நினச்ச மாதிரி நடந்ததா இல்லையா அப்படின்ட்டுலாம். அதே சமயத்தில் செய்வினை நீங்கள் ஒருத்தவங்களுக்கு வைக்கிறீங்கன்னா நீங்கள் தான் வச்சிங்க அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு போய் தெரியாது. அது முதல் கொண்டும் இங்கே காலச்சக்கரத்தில் உங்களுக்கு நுணுக்கமாக எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பின் விளைவுகள் எதுவுமே இருக்காது. ஜாதக ரீதியாக தான் உங்களுக்கு உண்மையாலுமே சிவனுடைய மாந்திரீக வழியில் ஒருத்தவங்களுக்கு செய்வினை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டியான லைனில் தான் போகும், உங்களையும் காட்டி கொடுக்காது. அட் the same time நீங்கள் கேட்கக்கூடிய கோரிக்கையும் அங்கே வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அந்த கோரிக்கையுமே வந்து உங்கள் ஜாதகத்தில் அது எடுபடுமா எடுபடாதா, உங்களுக்கு அது வேலை பார்க்குமா, அந்த அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, ஒருத்தங்களுக்கு செய்வினை வைக்கிற அளவுக்கு உங்கள் கிட்ட வந்து உங்கள் ஜாதகத்தில் உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து தான் காலச்சக்கரத்தில் வந்து உங்களுக்கு நாங்களே வந்து செய்வினை வைத்து கொடுப்போம்.
சரிங்களா? நீங்கள் குத்து மதிப்பாக என்ன கேட்டாலும் நமக்கு பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் காலச்சக்கரத்தில் பார்ப்போம். உங்களுக்கு வந்து செய்வினை எடுப்படுதா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு இங்கே காட்டும். அது காட்டுனா மட்டும்தான் நீங்கள் கேட்குற கோரிக்கையவே நாங்கள் செய்து கொடுப்போம். அது செய்து கொடுத்தோம்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம்லாம் ஆகும் அந்த நீங்கள் கேட்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு. பட் பன்னெண்டாவது நாளில் ஸ்டார்டிங் அந்த விஷயம் வந்து நாங்கள் செஞ்சிட்ருக்க செய்வினை அந்த நபருக்கு போய் சேருது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? ஒரு விஷயமா அப்பப்போ கிடைக்கக்கூடியது தான் வந்து அந்த பன்னெண்டாவது நாள்லேருந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இவ்வளோதான். செய்வினையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போனாலும் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கூட ஆகலாம் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் அப்படின்னா நீங்கள் நீங்களாக ஒரு கோவிலுக்கு போய் ஒரு காசு வெட்டி போடுறீங்கன்னா அந்த நாளே நடக்கும், பின் விளைவுகள் உங்களுக்கு வரும். இல்லைன்னா நீங்கள் மண்ணை தூவி ஒருத்தவங்க மேலே போடுறீங்க அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு போய் கெட்டது நடக்கும், அதே திரும்ப உங்களுக்கும் வந்து சேர்ந்துடும். சேஃப்டியாக மாந்திரீகர் வழியில் நீங்கள் செய்வினை வைக்கிறீங்க ஒரு நபருக்கு அப்படின்னா எங்கள் மூலிமா நீங்கள் வைங்க. கேரள மாந்திரீகம், சிவனுடைய மாந்திரீகம், இதில் உங்களுக்கு பின் விளைவுகள் எப்போவுமே கிடையாது. அதே சமயத்தில் எத்தனாவது நாள்லேருந்து அது நடக்க ஆரம்பிச்சிருது, அதோட விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பன்னெண்டாவது நாள்லேருந்து உங்களுக்கு காட்ட ஆரம்பிச்சிருங்க. மேலும் உங்களுக்கு உண்டான ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் நேரில் வந்தும் கேட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா ஆன்லைன் மூலியமாகவும் உங்களுக்கு தேவையான மாந்திரீகங்களை செய்து பெற்றுக்கொள்ளலாம். நன்றி நேயர்களே.